அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பார்க்குறோம்னா அது மிக வைரலாக போய்கிட்டு இருக்க அண்ணன் சவுக்கு சங்கர் அரெஸ்ட்டை பற்றி தான். ஆனால் நாம் இதை ஒரு வித்தியாசமான கோணத்தில் அணுகணும். அது என்னென்னா, சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணது சரியாக தப்பா, அவர் கையில் கட்டு போட்டிருக்காங்க, இது என்ன ரவுடிஸை ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்களா, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, சவுக்கு சங்கர் பேசுனது கரெக்டாக தப்பா அப்படிங்கிற அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம யோசித்தோம்னா நிச்சயமாக மகளிர் கா காவலர்களை அவர் இழிவாக பேசுனது வந்து தப்பு தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இதை விட மோசமாகலாம் கடந்த காலங்களில் காவலர்களுக்கும் இடையில் நிறையா பேச்சு வழக்குல ஆடியோ ரிலீஸு எல்லாமே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதனால் இது தப்பு தான். ஆனால் அவர் பேசியிருக்கக்கூடாது, அதை கண்ணியமாக கையாண்டிருக்கணும். இது முதல்ல. ரெண்டாவது, சவுக்கு சங்கர் தன்னுடைய பேட்டிகள்லாம் வந்து தன்னை பெரிய ஒரு அறிவு ஜீவியை போல் நினச்சிக்கிட்டு எல்லாரையும் தரக்குறைவாக பேசுகிறது, அதாவது ஒருமையில் பேசுகிறது. எதுக்காக அந்த ஒருமையில் பேசணும் அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் எல்லா விஷயத்துக்கும் அவர் ஒரு ஒருமையில் பேசுகிறாரு. இதுவும் அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். அதெல்லாம் தாண்டி ஒரு கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இல்லாமல் அடுத்தவங்க மனசை புண்படுத்துகிற மாதிரி யார் பேசினாலுமே அது கண்டிக்கத்தக்கது தான். அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஊடகவியலாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அடுத்தவங்க மனசை புண்படுத்துகிற விதமாக சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இங்கே பதிவு பண்ணுறோம். அண்ணன் சவுக்கு சங்கரை ஏற்கனவே இந்த திமுக அரசு கைது பண்ணி வெளியில் விட்ட பிற்பாடு தான் அவர் எக்ஸ்போஸ் ஆகி இவ்வளோ பெரிய பேசு பொருளாக ஆனார் அப்படிங்கிறது திமுக அரசுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், தெரியணும். ரெண்டாவதாக, இந்த அண்ணன் அண்ணன் சவுக்கு சங்கர் வந்து பேட்டி கொடுக்குறது பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் அவருடைய ஊடக சேனலில் முத்தலீப் அப்படிங்கிறவரை உட்கார வச்சுக்குவார். அது மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் அவர் கேள்வி வைப்பார், அண்ணன் பதில் சொல்லுவாங்க. அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்குது அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரியும். சவுக்கு சங்கர் அவர்களுக்கு காவல்துறையிலும் சரி எல்லா துறைகளிலுமே அவருக்கு கண்டிப்பாக நெட்வொர்க் இருக்குது. எங்கே எந்த ஒரு தவறு நடந்தாலும் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக அணுகுவது காவல்துறையில் அவ்வளோ அணுகுவது சவுக்கு சங்கர் தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான், நமக்கும் தெரிஞ்சது தான். அந்த ஒரு காலத்தில் டிராஃபிக் ராமசாமின்னு ஒருத்தர் வந்து எல்லா இடத்துக்குமே அவருக்கு எல்லா இடத்துலையும் பிரச்சனை வந்துச்சுன்னா அவரை வந்து கூப்பிட்டு சொல்லுவாங்க. அவர் வந்து அதை போய் பேசுவார். அப்போ வந்து அது அவர் அதனால் அவருக்கு சில கெட்ட பேர்கள்லாம் வந்துச்சு. பஞ்சாயத்து பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணி கோவிசா வாங்குறாரு அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துச்சு. அதே போல் இப்போவும் அண்ணன் சவுக்கு சங்கர் மேலே ஒரு புகார்லாம் எழுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதையும் கடந்து சவுக்கு சங்கர் அவர்களை இந்த அளவுக்கு கவர்மெண்ட்டு ட்ரீட் பண்ணுவாங்களா, பண்ணணுமா அப்படிங்கிற விஷயம் நம்ம இங்கே ஒரு கேள்விக்குறியாகவே அமையுது. கடந்த நாட்களில் சவுக்கு சங்கர் அவர்களை கைது பண்ணி அவர் பேரில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வழக்குகள் ஃபைல் ஆகிக்கிட்டு இருக்கு. அது எல்லா இடத்துலையுமே நடக்கிறது தான். அரசாங்கம் நினச்சா எது வேணுமானுமே செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு சவுக்கு சங்கர் மட்டும் விதிவிலக்கல்ல. இருந்தாலும் இது நீதிமன்றத்துக்கு போகும் பொழுது எவ்வாறு இதை வந்து அரசாங்கம் கையாளப் போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். இப்போ வந்து நெட்ஃப்ளிக்ஸோடைய ஓனர் வந்து ஃபெலிக்ஸ் வந்து முன்ஜாமீனுக்காக போயிருக்காரு. ஆனால் அப்போ வந்து நீதிமன்றம் வந்து நிச்சயமாக ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சரியான நேரம், யூடியூபர்ஸ்கள் வந்து அவங்களுடைய எல்லை கடந்து போகிறாங்க, அவங்களுக்குன்னு சில வரைமுறைகள்லாம் வகுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அதை செய்யப்பட வேண்டியது தான். அது எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் அவங்களுக்கு இப்போ அவங்க என்ன ஆக்ட் போடுறாங்களோ அது அடுத்த அரசாங்கத்துக்கும் அதுவும் அதே போல் அடுத்தடுத்து வர்ற அரசாங்கம் எதுவாக இருந்தாலும் சட்டம் வந்து ஒன்று தான். இன்றைக்கி ஒருத்தருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது நாளைக்கு இன்னொருத்தருக்கு சப்போர்ட்டாக மாறும். அது வந்து ஃபேக்டை பொறுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே நாம் என்ன இங்கே சொல்ல வர்றோம் அப்படின்னா, சவுக்கு சங்கரை மூன்றாம் தர ரவுடி மாதிரி அரசு கையாள்வது சரியா? ஒன்று. இரண்டாவது, அவர் கை உண்மைக்குமே ஒடிஞ்சிருந்து பண்ணியிருந்தாங்கன்னா இது நீதிமன்றத்துக்கு போகும் பொழுது அது எவ்வாறு கையாளப்படும் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், அவர் மேலே குண்டர் சட்டம் போட போகிறாங்க என்று பேசப்பட்டு வருகிறது. உண்மைக்குமே குண்டர் சட்டம் போட்டாங்கன்னா அது நிச்சயமாக அரசுக்கு எதிராகத்தான் போகும் அப்படிங்கிறது அரசு வழக்கறிஞர்களுக்கு நன்றாக தெரியும். அதே நேரத்தில் அரசாங்கத்தில் உள்ளவர்களும் இதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஏற்கனவே நீங்கள் அவரை பிடிச்சி உள்ளே வச்சு அவரை பெரிய ஆளாக்கி விட்டீங்க. இப்போ அவர் இன்னும் பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை இது பெண்களை கேவலமாக பேசினார் அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டுகளாக அவர் வந்து திமுக அரசை மிக கடுமையாக விமர்சித்து வருகிறார். இப்போ கொஞ்சம் ஒரு ஜனவரி மாதம் போல் நார்வேக்கு போனார், முதலமைச்சர் போனார். அது வந்து முதலீட்டாளர்களை ஈர்க்கும் விஷயமாக கருதப்பட்டது. அந்த பயணம் இருந்துச்சு. அவர் எங்கே போயிருக்காரு, எங்கே வராரு அப்படிங்கிற விஷயம்லாம் யாருக்குமே தெரியல. ஆனால் அண்ணன் சவுக்கு சங்கர் சொன்னார், இது மாதிரி நடக்குது, இது மாதிரி நடக்குது, இங்கே இருக்காங்க அவங்க, இன்னால பார்க்குறாங்க, எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னார். அதே போல் செந்தில் பாலாஜிக்கு உள்ளே என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த ஊடகம் மூலமாக நிறைய விஷயங்களை பொது வள பொது தளத்தில் நிச்சயமாக பதிவு பண்ணார். அதில் மாற்று கருத்து இல்லை. இது எல்லாமே வந்து திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக தான் இருந்தது. அதுவும் ஒரு காரணம். மூன்றாவது, தமிழக முதலமைச்சரின் மருமகனார் சபரீசன் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் மனைவி பற்றியும் அவர் பல இடங்களில் கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. அதுவும் அவங்களுக்கு ஒரு வெறுப்புணர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கலாம். எது எப்படியோ இப்போ இந்த திமுக அரசு அண்ணன் சவுக்கு சங்கரை ஹேண்டில் பண்ணுற விதம் நிச்சயமாக பொது ஜனங்களுக்கு சப்போர்ட்டாக தான் போகும். அதாவது சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட்டாக தான் அமையும் அப்படிங்கிறது போக போக வருங்காலத்தில் உங்களுக்கே தெரியும். அதே நேரத்தில் இந்த சவுக்கு சங்கர் அவர்களும் இது வந்து எப்படி வெளில வராரு அப்படிங்கிறது மிக முக்கியமாக இருக்கும். இன்னும் வீரியமாக எழுந்து வராரா, இல்லை வெளியில் வரும்பொழுது திமுக அரசுக்கு அடிபணிந்து வராரா அப்படிங்கிறதையும் காலம்தான் பதில். மேலும் அவர் விடுதலையாகி ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ எலெக்ஷனுக்கு முன்னாடியே கண்டிப்பாக விடுதலையாகி வெளில வந்துடுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நிச்சயமாக வரும் தேர்தலில் சவுக்கு சங்கர் மிகப்பெரிய சவாலாக திமுக அரசுக்கு இருப்பார் அப்படிங்கிறதையும் நாம் இங்கே பதிவு பண்ணுறோம். திமுகவுக்கு இன்னொரு அண்ணாமலையாக நிச்சயமாக அவர் வருவார். அது இல்லாமல் இவர் திமுகவுக்கு அடிபணிந்தார்னா திமுகவில் ஒரு உறுப்பினராக கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துட்டு போவார் அப்படிங்கிற விஷயந்தான் நாம் இங்கே பதிவு பண்ணுற கருத்து. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை, உண்மையான நிகழ்வுகளை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.